நம் கட்சி செய்த சாதனைகளை பற்றி, நம் கட்சிக்கு இந்த மாவட்டத்து மக்கள் கொடுத்த மரியாதை, அவர் அளித்த வாக்குகள், அதை பற்றியெல்லாம் எனக்கு முன்னால் பேசியவர்கள் எங்கே சொன்னார்கள். ஏனென்றால் இந்த மாவட்டம் சிங்கங்கள் வாழ்ந்த மாவட்டம், சிங்க குட்டிகள் வாழ்கின்ற மாவட்டம். வரும்போது பார்த்தா நிறைய சிங்க குட்டிகள். ஆக இந்த இருபது விழுக்காடு பெறுவதற்கு நாம் ஏழு நாள் சாலை மறியல் செய்த பிறகு மறைந்த என்னுடைய நண்பர் கலைஞர் அவர்கள் அடுத்து இந்த ராமதாஸ் என்ன செய்வானோ தெரியாது, அதனாலே வீரபாண்டியை கூப்பிட்டு, ஆறுமுகத்தை கூப்பிட்டு, அந்த ராமதாஸ் எங்கிருந்தாலும் கூட்டி வா என்று அவர் கட்டளையிட, வீரபாண்டியார் என்னை டெல்டா நாராயணசாமி அவருடைய வீட்டிலே சந்தித்து உங்களை கலைஞர் அழைத்து வரச் சொன்னார் என்று சொல்லி அழைத்து சென்றார். அந்த வகையிலே இருபது சதவீதம் விழுக்காடு, இருபது விழுக்காடு வாங்குகின்ற அந்த பேச்சிலே முக்கியமான பங்கு வகித்தவர் வீரபாண்டியார் அவர்கள். இதே மேடையிலே கூட்டணியிலே இருந்தும் பொழுது வீரபாண்டியாரும் நானும் இதே மண்டபத்திலே பேசியிருப்போம். ஆனாலும் கூட அவர் மறையும் பொழுது ஒரு அது சொல்ல தேவையில்லை, விடுங்க. அந்த வகையிலே வீரபாண்டியார் அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு மக்களுக்கு நிறைய செய்திருக்கிறார்.
அதே போன்று பதினாறு பதினோரு தொகுதிகள் அடங்கிய இந்த மாவட்டத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரிய சேவைகள், ஆற்றிய பணிகள் ஏராளம். அதை எனக்கு முன்னால் பேசியவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி நாளும் மக்களை பற்றியே நினைக்கிற, மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி என்பது நீங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வெளியிலே சென்று மற்றவர்களிடம் அதை பற்றியெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய தாய்மார்கள், பெண்கள், அவர்களுடைய வாக்குகள் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகம். நான் வேடிக்கையாக சொல்வதுண்டு. நீங்களெல்லாம் மெஜாரிட்டி, ஆண்களாகிய நாங்களெல்லாம் மைனாரிட்டி என்று சொல்வதுண்டு. நீங்கள் நினைத்தால், பெண்கள் நினைத்தால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். எந்த மாற்றமாக இருந்தாலும் ஒரு குடும்பத்திற்கு வேண்டியது நல்ல உணவு. வறுமை இல்லாமல் அந்த மக்கள், அந்த குடும்பம் வாழ வேண்டும். அந்த குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், பெற்றோர்கள் ஒரு பைசா, ஒரு ரூபா, ஓர் ஆயிரம் செலவு செய்யாமல் எல்லா செலவும் அரசே செய்யும்படியான அந்த மாதிரியான கல்வியை பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்கும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். கட்டாயமாக படிக்கணும், எல்லா பிள்ளைகளும் கட்டணமில்லாத படிக்கணும், ஃபீஸ் படிக்கணும். அந்த படிப்பும் இந்தியாவிலே பெரிய பணக்காரன் அம்பானி, அவங்க பேர குழந்தைக்கு கிடைக்கிற அந்த தரமான படிப்பு எல்லா பிள்ளைகளுக்கும் இங்கே கிடைக்கணும். கட்டாய படிப்பு, கட்டணமில்லாத படிப்பு, தரமான படிப்பு, சுகமான படிப்பு, சுமையில்லாத படிப்பு, விளையாட்டுடன் கூடிய படிப்பு, இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது. அதனாலே இந்த மாவட்டத்திலே பதினோரு தொகுதியிலே நீங்கள் நினைத்தால் அதிகமான தொகுதிகளிலே நாம் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் இவ்வளவு நல்ல திட்டங்களை நம்மை போல வேறு கட்சிகள் வைத்திருக்கவில்லை என்று நான் சொல்ல மாட்டேன், வைத்திருக்கலாம். ஆனால் ஒப்பீட்டளவிலே பார்க்கும் பொழுது நம்முடைய கட்சியினுடைய கொள்கை அவ்வளவு உயர்ந்த கொள்கைகள். விவசாயிகள் அவர்கள் வாழ்வதற்கான, அவர்கள் வாழ்வாதாரத்திற்கான கொள்கைகள் நம்மை போல வேறு யாரும் வைத்திருக்கவில்லை.
பதினேழு ஆண்டு வேளாண் பட்ஜெட். பதினேழு ஆண்டு.
பதினேழு ஆண்டுகள் வேளாண் நிழல் நிதி அறிக்கை, அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் செயல் வடிவம் பெற்றால் வறுமையே இருக்காது, விவசாயிகள் வாழ்வார். உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடு நெதர்லாந்து, சுவிட்சர்லாந்து என்று சொல்லுவார்கள். இன்னும் சொல்லலாம் நாடுகள் எல்லோரும் சிரி சிரித்து கொண்டே இருப்பார்கள், முகத்திலே சோர்வை காண முடியாது. ஆனால் நமது நாட்டிலே, தமிழ்நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கிறதா என்றால் இல்லை. எங்கேயும் நெதர்லாந்தை போன்று, சுவிட்சர்லாந்தை போன்று எல்லா மக்களும் மகிழ்ச்சியோடு சிரித்த முகத்தோடு வறுமை ஒழிந்து வளமை பெருகி அவர்களுடைய பிள்ளைகள் நல்ல கல்வி பெற்று வேலை பெற்று குடும்பத்தை அக்கறையோடு கவனிக்கின்ற அந்த நிலைமையை நாம் கொண்டு வர முடியும். நம்மால் தான் முடியும். ஏனென்றால் நாம் இந்த மக்களை, பாட்டாளி மக்களை பற்றி, பாட்டாளி மக்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு சமுதாய மக்கள் அல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா சமுதாய மக்களும், எல்லா சமயத்தை சார்ந்த மக்களும் எல்லோரும் ஒருதாய மக்களாக ஒற்றுமையாக வாழ்வு பெற்று வாழ வேண்டும். அவரவர்களுக்கு உரிய பங்கீடு, இடப்பங்கீடு படிப்பிலே வேலையிலே பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கையாக நாம் சொல்லி வருகின்றோம். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள், நீங்கள் நினைத்தால் நாம் நமது ஆட்சியை கொண்டு வர முடியும். குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள், நம்முடைய தாய்மார்களுக்கு சொல்லுகிறேன். எங்கு வந்திருக்கின்ற தாய்மார்களை பற்றி நான் சொல்லவில்லை. வராத தாய்மார்களுடைய கணவர்கள் சில பேர் அல்லது பல பேர், சில ஊர் அல்லது பல ஊர், நாம் மளிகை கடைக்கு சென்று மாதந்தோறும் பல சரக்குகளை வாங்குகின்றோம். பல சரக்குகளை வாங்குகின்றோம். இப்பொழுது சரக்கு என்று சொன்னாலே அதற்கு புதிய புதிய பொருள். அவன் இதை போகிறான்னு என்ன தள்ளாடிட்டு போகிறான், ஒன்றுமில்லை, அவன் சரக்கு சாப்பிட்டுருக்கான். இன்னொருத்தன் இரண்டு மூன்று பையன்கள், அவன் ஒரு மாதிரியாக நடக்கிறான், அவன் இவனோட சண்டை போடுறான், இவனை அடிக்கிறான், கலை கடைசியில் கொலையிலே முடியுது. என்ன காரணம்? அவன் கஞ்சாவுக்கு அடிமையாகிவிட்டான். கஞ்சாவுக்கு. ஆக இப்படியெல்லாம் தமிழ்நாடு சீரழிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாலே அந்த காலத்திலே ஒரு பனைமரத்தின் கீழே நின்று பாலை குடித்தாலும் என்ன சொல்லுவாங்க? என்னம்மா சொல்லுவாங்க? கள்ளு குடிக்கிறான்னு சொல்லுவாங்க. அதற்காக தான் திருவள்ளுவர் ஒரு அதிகாரமே எழுதியிருக்கிற பத்து குறள், கள்ளுண்ணாமை என்ற ஒரு அதிகாரம். ஆனால் இப்போ எல்லாமே மாறி போயிடுச்சு. டாஸ்மாக் கடை அதிகாரமாக அரசு அதிகாரத்தோடு, அப்புறம் எத்தனை ஒரு ஊரில் அல்லது நகரத்தில் எத்தனை சந்துகள் இருக்கிறதோ அத்தனை சந்துகளிலே சந்து கடை என்று சந்திலேயும் விற்கலாம், கொந்திலேயும் விற்கலாம்.
அதே மாதிரி இந்த கஞ்சா, நிறைய போதைப் பொருள்கள். ஆக எங்களுடைய கவலையெல்லாம், நம்முடைய கவலையெல்லாம் இந்த போதைப் பொருள்கள் தமிழ்நாட்டில் எங்கும் விற்கக்கூடாது என்பதற்கான திட்டங்கள் எங்களிடம் இருக்கிறது. அதை பற்றிய கவலை எங்களுக்குத்தான் அதிகமாக இருக்கிறது. அதனால் ஒரு மூன்று மாதம் நாங்கள் சொல்வதை அரசு அப்படியே செய்தால் எந்த போதைப் பொருளும் தமிழ்நாட்டிலே இருக்காது, தமிழ்நாட்டிலே இருக்காது. அந்த காலத்திலே பெண்களை வைத்து நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி சங்க காலம் என்று நினைக்கிறேன், பெண்களை வைத்து அப்பொழுது சாராயம் வடி